Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10th science புக்கில் உள்ள யூனிட் 16 தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கூடிய சரியா தவறா, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் சரியா அல்லது தவறா என எழுதவும். தவறாயின் சரியான கூற்றினை எழுதவும். இது கீழே வந்து மொத்தம் 6 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மை என்ன பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன், செல் பகுப்பை தூண்டி கனிம ஊட்ட இடப்பெயர்ச்சியை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் சைட்டோகைனின் ஆகும். ஆன்சர் வந்து சரி. இது சரியான கூற்று. ஓகே, செல் பகுப்பை தூண்டி கனிம ஊட்ட இடப்பெயர்ச்சியை ஊக்குவிக்கும் தாவர ஹார்மோன் வந்து எதுனா சைட்டோகைனின் ஆகும். இது வந்து சரி. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், ஜிப்ரலின்கள் தக்காளியில் கருவுறா கனிகளை உருவாக்கின்றன. இதுவும் சரியானது. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஜிப்ரலின்கள் தக்காளியில் கருவுறா கனிகளை உருவாக்கின்றன. ஆன்சர் வந்து சரி. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், எத்திலின் இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் மூப்படைவதை தடை செய்கின்றது. ஆன்சர் வந்து தவறு. சரியான கூற்று என்னன்னா தடை செய்கின்றது, இதை வந்து கட் பண்ணிட்டு விரைவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இப்போ சரியான கூற்று என்னன்னா எத்திலின் இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது. இதுதான் சரியான கூற்று. எத்திலின் இலைகள், மலர்கள் மற்றும் கனிகள் மூப்படைவதை விரைவுபடுத்துகிறது. இதுதான் சரியான கூற்று. Next fourth question, exophthalmic goitre thyroxine மிகைச்சுரப்பின் காரணமாக ஏற்படுகிறது. எக்ஸாப்தல்மிக் காய்டர் தைராக்சின் மிகைச்சுரப்பின் காரணமாக ஏற்படுகிறது. இது வந்து சரி. ஆன்சர் வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், பிட்யூட்டரி சுரப்பி 4 கதுப்புகளாக பிரிந்துள்ளது. இது வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு சில 4 வந்து கட் பண்ணிவிட்டு 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. 2 கதுப்புகள். ஓகே, 4 கட் பண்ணிவிட்டு 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. சரியான கூற்று என்னென்னா பிட்யூட்டரி சுரப்பி 2 கதுப்புகளாக பிரிந்துள்ளது. இதான் வந்து என்னென்னா சரியான கூற்று. பிட்யூட்டரி சுரப்பி 2 கதுப்புகளாக பிரிந்துள்ளது. Okay, next sixth question, corpus luteum oestrogen ஹார்மோனை சுரக்கிறது. இந்த கூற்று வந்து தவறு. ஆன்சர் வந்து தவறுன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதில் வந்து கார்பஸ் லூட்டியம் இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன எழுதணும்னா கிராஃபியன் செல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ சரியான கூற்று என்னென்னா கிராஃபியன் செல்கள் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சுரக்கிறது. கிராஃபியன் செல்கள் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சுரக்கிறது. இதான் வந்து என்னென்னா சரியான கூற்று.
ஓகே, இதோட யூனிட் 16 உள்ள சரியா தவறா அது கீழே உள்ள 6 கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் 16 உள்ள கூற்றும் காரணமும் அது கீழே கொடுத்துக்கூடிய கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.